இருப்பது ஈழத்தின் முக்கிய செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். இஷாரவின் கைதுவை தொடர்ந்து ஓட்டம் பிடிக்கும் பிள்ளையானின் சகாக்கள். சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இஷார செவ்வந்தியின் தாயார் உயிரிழப்பு. இருபத்தைந்து அரசு மருத்துவமனைகளின் பாரிய மோசடிகள் அம்பலம். நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதியின் தீபாவளி வாழ்த்து. தீபாவளியை முன்னிட்டு ஹட்டன் பகுதிகளில் திடீர் சோதனை. படகுடன் மாயமான ஆறு கடற்றொழிலாளர்கள் தேடுதல் தீவிரம். ஆயிரக்கணக்கான வேட்பாளர்கள் மீது வழக்கு தாக்கல். அரசு கையகப்படுத்திய சொத்து ராஜபக்சக்களின் விசாரணைகள் ஆரம்பம். தொடர்பென விரிவான செய்திகள். நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இஷார செவ்வந்தியின் விவகாரம் கடந்த ஒரு வார காலமாக பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. இஷார செவ்வந்தியின் விவகாரம் ஒருபுறம் இருக்க, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானின் விவகாரமும் பல முக்கிய நகர்வுகளில் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றது. பிள்ளையானின் முக்கிய சகாக்கள் தலைமறைவாகியுள்ளமை தொடர்பில் பல ரகசிய தகவல்கள் புலனாய்வாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. புலனாய்வுத்துறை நிப்ராஸ் மற்றும் பிள்ளையானின் முக்கிய சகாக்கள் நாட்டில் இருந்து தப்பியோடி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடா, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்கு அவர்கள் தப்பி ஓடி வருவதாகவும் கட்டுநாயக்க விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது இஷார செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பியோடி நேபாளத்தில் பதுங்கியிருந்தார். இவ்வாறான நிலையிலேயே அவர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு தற்போது இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். இவ்வாறான செயற்பாடே பிள்ளையானின் சகாக்களுக்கும் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட இஷார செவ்வந்தியின் தாயார் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் நோயினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவலை கொழும்பு உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கணேமுள்ள சஞ்சீவ கொள்ளையை அடுத்து இஷார செவ்வந்தி தப்பியோடிய நிலையில் காவல்துறையினர் அவரது தாயாரையும் சகோதரனையும் கைது செய்து சிறையில் அடைத்ததாக சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இஷாரவின் தாயார் சிறையில் இருந்தபோது ஏற்பட்ட ஒரு நோயினால் இறந்துவிட்டதாக வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இஷார செவ்வந்தியின் இளைய சகோதரனை பிணையில் விடுவிக்க கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி லால் ரணசிங்க பண்டார உத்தரவிட்டுள்ளார். கிட்டத்தட்ட எட்டு மாதங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் சமிந்து திவங்க வீரசிங்கவை தலா இரண்டு லட்சம் ரூபாய் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சரீர பிணைகளில் விடுவிக்க கொழும்பு தலைமை நீதவானுக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். கடந்த தணிக்கை ஆண்டில் கொழும்பு, காலி மற்றும் கண்டி உள்ளிட்ட இருபத்தி ஐந்து முக்கிய அரசு மருத்துவமனைகளில் நடந்த பல ஊழல்கள் மற்றும் மோசடிகள், முறைகேடுகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய தணிக்கை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்புடைய அறிக்கைகளை மேற்கோள் காட்டி சிறப்பு மருத்துவர் சமல் சஞ்சீவ தணிக்கை அலுவலகம் தொடர்புடைய ஊழல், மோசடி, முறைகேடுகள் மற்றும் ஏராளமான நீதி மற்றும் நிர்வாக குற்றச்சாட்டுகள் குறித்து ஆதாரங்களை சமர்ப்பித்த போதிலும் சுகாதார அமைச்சின் மௌனம் குறித்து ஒளிப்பு ஆணைக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு தேசிய மருத்துவமனை, கண்டி காராப்பட்டி மற்றும் மகா மோதர தேசிய மருத்துவமனைகள், ஸ்ரீ ஜெயவர்தனபுர பதுளை போதனா மருத்துவமனைகள், ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க குழந்தைகள் மருத்துவமனை, சிலாபம் பொது மருத்துவமனை, பொலனறுவை தேசிய சிறுநீரக மருத்துவமனை, கம்போலா போதனா மருத்துவமனை, ஹம்பாந்தோட்டை மருத்துவமனை, எம்பிலிப்பிட்டிய பொது மருத்துவமனை ஆகியவற்றில் நடந்த ஊழல் மோசடிகள் குறித்து உண்மைகளை தணிக்கை அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. இது மட்டுமின்றி குருநாகல், அனுராதபுரம், அங்கொடை, கல்முனை, கேகாலை, குளியாப்பிட்டிய, களுத்துறை மற்றும் ராகமை போன்ற மருத்துவமனைகளின் நிதி மற்றும் நிர்வாக குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களையும் தேசிய தணிக்கை அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட தீபாவளி நாளில் இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் உள்ள அனைத்து இந்துக்களுக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு வீட்டிலும் விளக்குகள் ஏற்றப்படும் போது இந்த பண்டிகையின் ஒளி நம் இதயங்களில் உள்ள இருளை அகற்றி நமது கூட்டுப்பாதையை ஒளிர பிரார்த்திக்கின்றோம். தீமைக்கு எதிரான நன்மையின் இந்த கொண்டாட்டம் போதைப்பொருள் துஷ்பிரயோகம் முதல் தீவிரவாதம் வரை நமது நாட்டின் முன்னேற்றத்துக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்களை தோற்கடிப்பதற்கான நமது அரசாங்கத்தின் உறுதியை பிரதிபலிக்கின்றது. ஒவ்வொரு தனிநபரும் சுதந்திரமும் கண்ணியமும் பாதுகாக்கப்படும் ஒரு பாதுகாப்பான, நீதியான மற்றும் செழிப்பான தேசத்தை உருவாக்க நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பிலிருந்து ஹட்டன் மற்றும் ஹட்டனிலிருந்து கொழும்பு நோக்கி செல்கின்ற தனியார் பேருந்துகளில் அதிக கட்டணம் அறவிடுவதை கண்டறிவதற்காக மத்திய மாகாண போக்குவரத்து சேவைகளின் சோதனை பிரிவின் அதிகாரிகளால் நேற்று திடீர் சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் உள்ள வட்டவளை பகுதியில் இந்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் அங்கீகரிக்கப்பட்ட தொகையை விட அதிகமாக கட்டணம் வசூலிப்பது, அதிக பயணிகளை ஏற்றிச் செல்வது, நடத்துனர் உரிமம் இல்லாமல் பேருந்துகளில் பயணிப்பவர்களிடம் இருந்து பணம் பெற்றது உள்ளிட்ட குற்றங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பயணிகள் அனுமதி சீட்டு இல்லாமல் பேருந்துகளை இயக்கியது, பயணிகள் போக்குவரத்து அனுமதி சீட்டில் குறிப்பிட்டுள்ள பாதைக்கு மாறாக வேறு பாதைகளில் பேருந்துகளை இயக்கியதாகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் பல சாரதிகள் மற்றும் நடத்துனர்களிடம் இருந்து இரண்டு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளதாக மத்திய மாகாண சாலை போக்குவரத்து அதிகார சபையின் சோதனை பிரிவின் தலைமை ஆய்வாளர் P S D P Wijesinghe குறிப்பிட்டுள்ளார். தென்னிலங்கையில் இருந்து ஆழ்கடலுக்கு கடற்றொழிலுக்கு சென்றிருந்த ஆறு கடற்றொழிலாளர்களுடன் படகொன்றும் காணாமல் போயுள்ளது. தென்னிலங்கையின் மாத்தறை தெவுந்தரை பிரதேசத்தில் இருந்து ஆழ்கடலுக்கு சென்றிருந்த கடற்றொழிலாளர்களின் படகே காணாமல் போயுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இவர்கள் ஆறு பேரும் ஆழ்கடல் கடற்றொழில் படகொன்றில் புறப்பட்டுள்ளனர். எனினும் இம்மாதம் பதினாறாம் தேதி தொடக்கம் அவர்கள் சென்றுள்ள படகுடனான அனைத்து தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டுள்ளது தெரியவந்துள்ளது. காணாமல் போன கடற்றொழிலாளர்களை தேடும் பணியில் அதிகாரிகளுடன் சக கடற்றொழிலாளர்களும் ஈடுபட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றும் வழங்கப்பட்டுள்ளது.
தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின் கீழ் தமது செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத இரண்டாயிரத்துக்கும் அதிகமான வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக போலீஸ் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake இதனை சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு குறிப்பிட்டுள்ளார். இதில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பரில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் பதிமூன்று பேரும், நவம்பரில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர் ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டோர் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர்களில் ஒரு பகுதியினரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத பெரும் எண்ணிக்கையிலான வேட்பாளர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யும் நடவடிக்கை இன்னும் நிறைவடையவில்லை என போலீஸ் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. உரிமையாளர் இல்லாமையினால் கதிர்காமத்தில் உள்ள பெரிய வீட்டை நீர்ப்பாசனத்துறை கையகப்படுத்தியுள்ளது. இதனை பிரதியமைச்சர் அரவிந்த செனரத் நீர்ப்பாசனத்துறையுடன் இணைந்து சோதனை செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கதிர்காமத்தில் உள்ள இந்த வீடு ஜி ராஜபக்ஷ என்ற நபருக்கு சொந்தமானது என தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் வீட்டின் உரிமை குறித்து யாரும் முன்வராததால் நீர்ப்பாசனத்துறை வீட்டை கையகப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. வீட்டின் சோதனையிட்ட பிரதியமைச்சர் அரவிந்த செனரத் யாருடைய அந்தஸ்தையும் தராதரத்தையும் கருத்தில் கொள்ளாமல் அரசாங்கம் சட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த வீடு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கு சொந்தமானது என கூறப்பட்ட நிலையில் அவர் அதனை நிராகரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.